சிக்ஸர்களால் சதம் விளாசிய சூர்யா ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் உலகத்தையுமே இப்போது அதிர வைத்திருக்காரு சூர்யா. சூர்யாவுடைய இந்த செயல் அனைவரையுமே பதட்டம் அடைய வச்சிருக்கு. சொல்லப்போனால் இலங்கை இனிமேல் நாங்கள் விளையாடுவதே வேஸ்ட்டு தான், நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி இலங்கை இப்போது ஒட்டுமொத்தமாக அவங்க கண் கலங்கியிருக்காங்க. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இப்போது பயிற்சி ஆட்டமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இப்போது மூணு ஓடிஐ மேட்ச், மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்க போகுது. இந்தியா ஏற்கனவே தொடர்ந்து வெற்றிகளை பதிவு பண்ணி குமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்சில் கண்டிப்பாக இந்தியா இலங்கையை மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை ரசிகர்களுக்கு இருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஜெயிச்சது ஜிம்பாப்வே அணி. ஜிம்பாப்வே அணி ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான அணியில் தான் இருக்காங்க ஃபார்மில். அதனால் இந்தியா அவங்கள எளிதாக ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இலங்கை அப்படி கிடையாது. ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை ரொம்பவுமே ஃபார்மில் இருக்காங்க. ஸோ நம்மள்ட்ட எப்படி மிக முக்கியமான பேட்ஸ்மேன்கள் பவுலர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி இலங்கையிலையும் மிக முக்கியமான பேட்ஸ்மேன்கள் பவுலர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க என்னதான் டஃப் கொடுத்தாலும் கூட இந்திய அணியில் அவங்க எதிர்பார்க்காத மாதிரியான ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல. ஏன்னா அந்தளவுக்கு இன்னைக்கு சூரியகுமார் யாதவ் மிக மிக ஒரு அற்புதமான பேட்டிங் வெளிப்படுத்தியிருக்காரு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பந்து வீச்சாளர் அணி தான். ஆனால் அந்தளவுக்கு அவங்க திறமையாக பந்து வீசினாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு நடந்த முதல் பயிற்சியாட்டம், இந்த பயிற்சியாட்டம்லாம் சூர்யா ஒட்டுமொத்த இலங்கையுமே அதிர்ச்சி அடைய வைத்திருக்காரு. சொல்லப்போனால் சூர்யா இந்த பயிற்சியாட்டத்தில் களம் இறங்கி முதல் பேட்ஸ்மேனாக அவர் இறங்கியிருக்காரு. ஸோ முதல்ல களமிறங்கின சூர்யா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது போடப்பட்ட முதல் பந்துகள் ஆரம்பித்து அவர் வரிசையாக ஒரு பத்து சிக்ஸுகளை பறக்க விட்டுருக்காரு. அந்த அளவுக்கு சூர்யாவுடைய ஸ்ட்ரென்த்தானது உச்சம் தொட்டிருக்கு. சொல்லப்போனால் முதல் ஆறு பந்துகளை நாலு சிக்ஸை பறக்க விட்டுருக்காரு. அடுத்த ஒரு ஓவரில் அஞ்சு சிக்ஸை பறக்க விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய இந்த ரெண்டே ஓவரில் அவர் சதம் கன்வெர்ட் பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. சொல்லப்போனால் கரெக்டாக அவர் அவருடைய ரெண்டாவது ஓவர்லலாம் அரை சதத்தை கடந்துட்டார். இதை பார்த்த இலங்கை அணி ஒட்டுமொத்தமாக கண் கலங்கிட்டாங்க. ஸோ போடப்பட்ட ரெண்டு ஸ்பீட் பாலுடைய பால்களையுமே ஒரு பால் கூட விடாமல் சூரியகுமார் யாதவ் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ப்ளே பண்ண வச்சிருக்காரு. அவர் அடித்த அடியில் ரெண்டே ஓவரில் சொல்லப்போனால் பன்னெண்டு பால்களை ஒம்பது சிக்ஸாக ப்ளே பண்ணியிருக்காரு. இதனால் ஒட்டுமொத்த இலங்கை அணியுமே இவருக்கு எப்படி தான்டா பால் போடணும்னு தெரியாமல் பரிதவிச்சிருக்காங்க. போடப்பட்ட இந்த பன்னெண்டு பால்களில் ஒவ்வொரு பாலுமே ஒவ்வொரு திசையில் போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் எந்த திசையில் போட்டாலும் எனக்கு தேவை சிக்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கத்துலையுமே சிக்ஸை தெறிக்க விட்டு பறக்க விட்டுருக்காரு. Leg side, off side, straight, பேக்குன்னு சொல்லி எல்லா பக்கமுமே அவருடைய பழைய த்ரீ சிக்ஸ்டி இருக்கும் இல்லையா, அதை மீண்டும் நிரூபித்து காட்டிருக்காரு சூர்யா. ஸோ சூர்யாவுடைய அந்த அதிரடியான பேட்டிங் ஒட்டுமொத்த இலங்கையினுடையுமே வன்மத்தையுமே இப்போ வெளிப்படுத்திருக்கு. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப கண் கலங்கியிருக்காங்க. இது மாதிரியான பேட்ஸ்மேன்லாம் கண்டிப்பாக இனி இருக்கவே கூடாது. அப்படி இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் இனி விளையாடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோல்வியை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதாவது இந்திய அணி இன்னைக்கு இருபது ஓவர் போட்டியில் சொல்லப்போனால் இருபது ஓவரை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி வெறும் மூணே விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ரன்களை அடிக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட பேட்ஸ்மேன் இல்லை, இந்த மேட்சை நாங்கள் வெளியேறி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தனது தோல்வியை விளையாடாமலே ஒத்துக்கிட்டு ஒரு சோகத்தோட வெளியேறியிருக்காங்க இலங்கை அணி. இது இலங்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட அசிங்கம் தான். அதற்கு மிக முக்கியமான காரணம் சூர்யாவுடைய ஒரு கொடூரமான பேட்டிங் தான்.